அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். வலிமையான கிரகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஒரு ஜாதகத்தில் வலிமையான கிரகங்கள் எத்தனை இருக்கோ அதை பொறுத்து ஜாதகருடைய வசதி வாய்ப்புகள், செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் கூடும். இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி வலிமையாக இருக்குன்னா அந்த ஜாதகருக்கு பணம் வரக்கூடிய வழிகள் அதிகமாக இருக்கும், பணம் சம்பாதிக்கக்கூடிய வித்தைகள் அதிகமாக தெரியும். அதே சமயத்தில் நாலாம் அதிபதி வலிமையாக இருந்தார்னா அந்த ஜாதகத்துக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். ஆறாம் அதிபதி வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வேலை செய்கிற இடத்துல மிகப்பெரிய உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் செல்வ நிலை உயரும். எட்டாம் அதிபதி வலிமையாக இருந்தார்னா அவருக்கு எதிர்பாராத தனவரவுகள், உயிர் சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கும். பத்தாம் அதிபதி வலிமையாக இருந்தார்னா அந்த ஜாதகர் தன்னுடைய சொந்த தொழிலின் மூலமாக மிகப்பெரிய மேன்மையை அடைவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் வலிமையாக இருந்தால் இந்த ஜாதகர் எந்த தொழில் பண்ணாலும் கமிஷன் பேசிஸில் பண்ணுறது மிகப்பெரிய பொருளாதார மேம்பாட்டத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் ஜாதகரே எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர்னு நம்ம சொல்லலாம். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் வலிமையான கிரகங்கள் அதிகமாக இருந்தால் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் மிக மிக சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எத்தனை கிரகங்கள் வலிமையாக இருக்கோ அதை பொறுத்து ஜாதகருடைய வாழ்வாதாரம் இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். 6, 8, 12 அதிபதிகள் வலிமையாக இருந்தாலும் நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணாலும் அதில் பாசிட்டிவான விஷயங்களும் உண்டு. மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவம் வலிமையாக இருக்கோ இல்லையோ, லக்ன பாவம் லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் ஜாதகர் சிறப்பான வாழ்க்கையை அனுபவித்துவார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். வலிமையான கிரகங்கள் அதிகமாக இருந்தால் சூப்பரான வாழ்வு உண்டு.